இன்னைக்கு நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, உங்களுடைய இந்த செயல்தான் உங்களுடைய ஆணுறுப்பை சிறியதாக்குவதோடு ஆணுறுப்பில் முறிவையும் ஏற்படுத்தும். என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உடலுறவில் ஈடுபடுவது என்பது இரு பாலினத்திற்கும் பொதுவான ஒரு உணர்வாகும். உறவில் ஈடுபடுவது ஆண் பெண் இருவருக்குமே பல நன்மைகளை வழங்கக்கூடியதாகும். பொதுவாக அதிகமாக உடலில் ஈடுபடுவது ஆண்களுக்கும் ஆண்மை குறைவை ஏற்படுத்தும் என்ற கருத்து நிலவுகிறது. ஆனால் அதில் ஒரு துளி கூட உண்மை அல்ல. உடலுறவில் ஈடுபடுவது பொதுவாக ஆண்களின் வளர்ச்சிதை மாற்றத்தை ஊக்குவிக்கும். ஆனால் ஆண்கள் உடலுறவிலிருந்து விந்தணுக்கள் குறிப்பிட்ட இடைவெளியில் வெளியேற வேண்டும். இல்லை என்றால் அது ஆண்களின் ஆரோக்கியத்தில் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும். குறிப்பாக விந்தணுக்களை வெளியேற்றுவதை நிறுத்துவது ஆண்களின் பிறப்புறுப்பில் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த வீடியோவில் உடலுறவில் ஈடுபடுவதை நிறுத்தினால் ஆண்களுக்கு என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் வரும் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆணுறுப்பை தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் அதை இழக்க நேரிடும். ஆய்வுகளின்படி உடலுறவில் தொடர்ந்து ஈடுபடும் ஆண்களுக்கு உறவில் அதிகம் ஈடுபடாத ஆண்களை விட விரைப்புத்தன்மை விரைப்பு பிரச்சனை ஏற்படும் வாய்ப்பு அதிகம் உள்ளது என்றும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆணுறுப்பானது உடலில் இருக்கும் மற்ற தசைகளைப் போன்ற ஒரு உறுப்பு தான். எனவே மற்ற தசைகளைப் போல இதற்கும் உடற்பயிற்சி அவசியம். நீங்கள் உடலில் ஈடுபட்டாலும் சரி, சுயன்பம் கண்டாலும் சரி, ஆணுறுப்பை தொடர்ந்து உபயோகப்படுத்த வேண்டும். ஆண்கள் உறவில் ஈடுபடுவதை நிறுத்தும் போது அது அவர்களுக்கு உறவில் ஈடுபடும் ஆசையை குறைக்கும். உங்கள் லிபிடோ குறைவாக இருந்தால், அதாவது ஆண்மை குறைவாக இருந்தால் கவலைப்படாதீர்கள். இது உடலில் ஈடுபடாததால் ஏற்படும் பக்க விளைவாகும். நீங்கள் மீண்டும் உறவில் ஈடுபட தொடங்கினால் மீண்டும் நீங்கள் பழைய நிலைக்கே வந்துவிடுவீர்கள். எந்த அளவிற்கு உங்கள் ஆணுறுப்பிலிருந்து விந்தணுக்கள் வெளியேற்றப்படுகிறதோ அந்த அளவிற்கு புரோஸ்டேட் புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்புகளும் குறைவாகும். புரோஸ்டேட் புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிக்கும் போது அது ஆணுறுப்பின் நீளத்தை ஒன்றரை இன்ச் குறைக்கும். வழக்கமாக விந்தணுக்கள் வெளியேறுவது புரோஸ்டேட் புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்பை இருபது சதவீதம் குறைக்கிறது. உறவில் ஈடுபடாமல் இருப்பதால் மட்டுமே ஆண்மை குறைபாடு ஏற்படுவதில்லை. அதே போல உறவில் ஈடுபடாமல் இருப்பதால் ஆணுறுப்பின் நீளமும் குறையாது. ஆனால் உறவில் ஈடுபடாமல் இருக்கும்போது அது இரவு நேரங்களில் விந்தணுக்கள் தானாகவே வெளியேற காரணமாக அமையும். உறவில் ஈடுபடாமல் இருக்கும்போது அது ஆண்களின் விரைப்புத்தன்மை பிரச்சனை மற்றும் இரவு நேரங்களில் விந்தணுக்கள் வெளிப்படும் பிரச்சனை. இது மட்டுமல்லாமல் உங்கள் ஆணுறுப்பிற்கு செல்லும் இரத்த ஓட்டத்தின் அளவையும் குறைக்கும். இதனால் நாளடைவில் ஆண்களின் ஆணுறுப்பின் ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆண்மை குறைவு உள்ள ஆண்களின் ஆணுறுப்பின் ஆரோக்கியமும் இருக்காது. உறவில் தொடர்ந்து ஈடுபடாத ஆண்கள் மற்ற மற்றும் உயிரணுக்களை வழக்கமாக வெளியேற்றாத ஆண்களும் ஆண்களுக்கு டெஸ்ட்ரோஜன் அளவு குறைவதால் ஆண்மை குறைவு ஏற்படும் வாய்ப்புள்ளது. மேலும் இது உங்கள் ஆரோக்கியத்திலும் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும். அதன் பின் ஆண்களே நீங்கள் விரும்பி உறவில் ஈடுபட நினைத்தாலும் உங்களால் ஈடுபட முடியாது.
நீங்கள் ஆணுறுப்பை உபயோகிக்க விட்டாலும் அதனை இழக்க நேரிடும் என்பது உண்மைதான். பாலியல் மருத்துவர்களின் ஆணுறுப்பின் ஆரோக்கியம் என்பது ஆணுறுப்பிற்கு வழங்கப்படும் இரத்தம் மற்றும் ஆக்சிஜனை பொறுத்து அமைகிறது. உறவில் ஈடுபடும் போது உங்கள் ஆணுறுப்பு விரைப்பு ஏற்படும் சூழல் இல்லாததால் அது தானாகவே இரவு நேரங்களில் விரைப்படைந்துவிடும். நீண்ட நேரம் இரவு விரைப்பில் உங்கள் ஆணுறுப்பில் முறிவு கூட ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே தொடர்ச்சியாக உறவில் ஈடுபட ஈடுபட விட்டாலும் முடிந்தளவு அடிக்கடி உங்களுடைய விந்தணுக்களை வெளியேற்ற முயலுங்கள். இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் இது போல ஆரோக்கியமான சம்பந்தம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லி மறக்காம கிளிக் பண்ணுங்க.